ம்.
வண்டியை உள்ளே ஏற்றி நிறுத்துற வரைக்கும் எல்லா பிரச்சனையும் வருது. அந்த அம்மாவுக்கு தான் மிஸ்ஸு தான் தெரியும்.
கமாண்ட் கொடு, கமாண்ட்.
அப்பா
இவர் அஞ்சு டைம் பால் குடிக்கிறதுனால ஒரு சான்ஸ் கொடுக்குறோம். இப்போ எஸ்டைமே அஞ்சு அஞ்சு அண்டா குடிச்சிட்டு வந்திருக்காரு.
ஆ.
வாங்க ட்ரை பண்ணலாம்.
சாப்பிட போகிறோம், நீ சாப்பிட சொல்லி
பண்ணுங்க சார் உங்களால.
அதுவும் இல்லாம வேட்டி வேற பின்னாடி தூக்கி கட்டியிருக்காரு கைஸ். ஆனா முன்னாடி கீழே விட்டுருக்காரு கைஸ்.
ஆமா,
இவர் வினோதமானவர்னு நினைக்கிறேன்.
வினோதமான அவ்வளோ வினோதமான வாய்ஸ் பாருங்க.
ஆ, அவ்வளவு பவரா அவுத்துறாரு கைஸ். பாருங்க,
ஏய், சும்மா வேட்டையை கூட
காசுனா வேற நடப்பு.
அவங்க ஃபுல் பவரும் காமிச்சாங்க சார்.
சும்மா வேட்டையை கூட டவுசர் மாதிரி போட்டு வந்திருக்கார்ல, அவர்தான் நம்ம தலைவரே. தலைவரே உடைக்கு தலைவரே. ஆ அவ்வளவுதான். சும்மா அடி அடிச்சானா வச்சுக்கோங்க, நல்லா நங்குன்னு இருக்கும்.
என்ன கைஸ், இவரு பழைய ட்ரிக் யூஸ் பண்றாரு போல. ஏதோ இரும்புல வச்சு இப்படி அடிச்சு உடைக்க போறாரு போல நம்ம விஜயகாந்த் மாதிரி.
யோ, மக்களுக்கு தெரியாது அவர் யாருன்னு தெரியுமா?
யாரு?
குத்திய கரும்பு உடைப்பார். யோ, நீங்க உடைங்க சார், நீங்க உடைங்க. நீங்க யாரு?
ஐயோ, டைமே முடிஞ்சிருச்சு.
Ten nine.
ஊட விட்டு சின்ன வயசு
Oh okay okay.
பத்து கிளாஸ் பால் குடிக்கிறவனுக்கு நம்ம ஊட வேண்டாமா? பாவம் கைஸ் இவரு. சரி பரவாயில்ல, இன்னும் பத்து செகண்ட் தான் இருக்கு. பத்து செகண்ட் என்ன போறோம்?
எனக்கு ஒரு டவுட்டு.
என்னது?
பத்து பத்தாண்டா பாலுக்கு உங்க வீட்டுல யார் சார் காசு கொடுக்குறா? வீட்டுல அம்மா அப்பா திட்டுறது இல்ல. நீங்க சொல்லுங்க, மைக்ல சொல்லுங்க, சொல்லுங்க.
ஆமாங்க சொல்லு சொல்லுங்க.
பத்து அண்டாக்கு எவ்வளவு பால்? பாலுக்கு எவ்வளவு காசு கொடுக்குறீங்க ஒரு நாளைக்கு?
ஆயிரம் ரூபாயா, ரெண்டாயிரம் ரூபாயா, மூணாயிரம் ரூபாயா? சொல்லுங்க.
நூறுரூவா நூறுரூவா நூறுரூவா
ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ரெண்டு ரூபா கொடுக்குறானாமா கைஸ் இவரு.
ஓ, இவ்வளவு பெரிய பணக்காரர்
பத்து லிட்டர் பால் ஆயிரத்தி ரெண்டு ரூபாயாமா இவருக்கு.
நூறுரூவா.
இவருங்க இவங்க வீட்டுல மாடு இருக்கும் போல, அதனால சேமிச்சுக்கிறாங்க.
சார். உங்களுக்கு சொல்லிட்டா இந்த ஆயிரத்தி ரெண்டு ரூபாய் எடுத்துட்டு பா, அங்க போயிட்டு பத்து லிட்டர் பால் சி பத்து அண்டா பால் குடிங்கன்னா மாடு காலை வச்சு உதைக்கும், முன்னாடியே உதைக்கும்.
ஆமா சார், சொன்னது கரெக்ட். நம்ம தலை அடிக்கிறாரு அடிக்கிறாரு அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. கவுண்ட் எண்ணி இல்லாம வேண்டாமா நீங்களே சொல்லுங்க.
ஆமா,
போதும், இதாக போட்டுக்கலாம். கவுண்ட் நம்ம எண்ணலாமா வேண்டாமான்னு சொல்றது இதை வச்சுட்டு.
உடி உடி ஏ வா உட உட உடைக்கிறாரு.
ஏ ஓடடா நீ, உங்களாம் எனக்கு கால் வலிக்குதுடா டேய்.
சேர்றப்போ வந்து
நம்ம தலை மாட்டிட்டு உடைக்கிறாரு.
பாத்துப்பா, கரும்பு உடைக்க போகுது, பாவம் அழுத்துரும். ஏ வேகமா ஆடா.
ரெடி. ம்.
உடைக்கிற முடிக்கலாம ஓட மாட்டேங்கிறாங்க கைஸ்.
விட மாட்டேன், எங்களுக்கு டார்ச்சர் பண்ணலாம் முடியல.
டார்ச்சர் பண்றாங்க கைஸ். ஐயோ பாபா,
வா,
ஏய், கரம்பு உடைக்க வேணாம் காய்ஸ், கொடுத்துருங்க காய்ஸ்.
உண்மையிலேயே சொல்றேன், இவன் உடைக்கிறதுக்குள்ள நாங்க கிழவனாயிடுவோங்க.
பாருங்க காய்ஸ், குடுக்கலாம்னு வைக்கிறான். பாருங்க காய்ஸ், குடுக்கலாம்னு வைக்கிறான். ஏ, கொடுத்துட்டு நான் உடைச்சிடுறேன்.
பூமி இடிஞ்சு விழுந்துருண்டா.
தம்பி யாருப்பா நீ? விகாஸ் பயில்வானா? பத்து இருந்தா குடிச்ச பால் குடிச்சவனா?
ம்.
ஏப்பா, நாங்க அப்ப இருந்தோம், இப்ப கிழவனாயிட்டோம். நீ இன்னும் இந்த கரும்பு உடைக்கலையாப்பா?
அவ்வளோதான், எங்கதான் அவ்வளோதானே.
சொல்லுப்பா, எங்க முடியலப்பா.
என் பள்ளி
அவ பெப்ப அப்பா அப்பா அப்பா
ஐயோ வாய் வலிக்குது.
வேலையை பார்த்துட்டு
ஃபிளாஷ்பேக்கை கொஞ்சம் நினைச்சு பார்த்தா நம்ம என்ன ஆக போறோம்ட்டு. ஆனா இன்னும் இவரு உடச்சிட்டு தான் இருக்கிறாரு.
ஆமா.
கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிருக்கும் guys இவரு அடிக்கிற அடிக்க.
ஏ அப்படியே நீங்க மயக்கம் போட்டு விழுந்துருவேன்.
வாங்க பார்க்கலாம். என்ன கைஸ் கடிச்செல்லாம் உடைக்கிறாரு? பெரிய ஆள் போல கடிக்கிறாரு கைஸ், கரும்பே
ஜி மயக்கம் போட்டு விழுந்துருவேன்.
காய்ஸ், உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லிட்டா, இவர் உடைக்கிற கூட சந்திரயான் டூவே நிலா போயிட்டு வந்துருச்சு காய்ஸ்.
கடிக்கிறாரு கைஸ். நம்ம சந்திராயன் டூ எப்ப போனது?
அப்படிதான். ஆ
நம்ம சந்திராயன் டூ எப்ப போச்சுன்னு நீங்க கமெண்ட்ல கொஞ்சம் கமெண்ட் பண்ணிருங்க. அது எந்த டேட்டு, எந்த மாசம், எந்த வருஷம்னு சொல்லுங்க.
ஏன்னா
போன வருஷம் தான் போச்சு எங்களுக்கும் தெரியும். ஆனா என்ன அது என்ன டேட்டுன்னு நீங்க கமெண்ட் பண்ணணும். அதுதான் உங்களுக்கு இருக்கிற டெஸ்ட்.
இவரு பண்ண
டூ த்ரீ ஆ
டேய் சார், இவரு டேய் இங்க எங்க வர?
என்ன அது இப்படி வந்து இது பண்றான்?
ஆ
கருப்பு பூனை குறுக்கால போற மாதிரி இங்க பக்கத்துல வந்துட்டு நம்மள நோண்டிட்டு இருக்கிறான்.
அதான் இது கருப்பு பூனை இல்ல, மனித பூனை.
பின்ன
இவன் உடைப்பானே தெரியல.
மனுஷ பூனையா இருந்தாலும் ஜென்ரலா வந்துருக்கிறான். ஏதோ அவச குணம்னு நினைக்கிறேன். இவன் வந்தாலே அவச குணம் தான் எங்களுக்கு. இவன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவன் ரொம்ப நல்லா கரும்பு உடைப்பான்.
ஆமா, அங்க ஓடுங்க, அங்க ஓடுங்க.
ஐயோ
கோழிக்கால் மாதிரி ஒரு காலை வச்சுக்கிட்டு அதை உடைக்கிறாராமா. உடைக்கணும் உடைக்கணும்.
அது பாருங்க, கங்கரு டான்ஸ் ஆடுறாரு.
நீங்க இது வரைக்கும் கங்காரு ஃபைட்டிங் பாக்ஸிங் பார்த்ததுன்னா இதான் இப்ப பாப்பீங்க. இதான் இதான் கங்காரு, இதான் குட்டி கங்காரு, பாத்துக்கோங்க.
அடிக்க வராரு கைஸ் இவரு.
ட்ரைனிங் பண்றாங்க ரெண்டு பேரும்.
பாத்து கைஸ், கரும்புக்கு வலிக்க போகுது. அவ்வளவு பொறுமையா அடிக்கிறாரு கைஸ் இவரு. இவர்தான் கைஸ் நம்ம கிரேட் காளி. எப்படி எல்லாம் உடைக்கிறான்னு பாத்தீங்களா? இவர் தான் நம்ம கிரேட் காளின்னு வச்சுக்கோங்களேன். இவர் தான் நம்ம ரோமன் ரெயின்ஸ். சூப்பரா உடைக்கிறாரு கைஸ். ஆனா இவன் யார் இன்னொருத்தன் புதுசா வந்துருக்குறான் கைஸ். இவன் தான் கைஸ் நம்ம செகண்ட் பார்ட்டிசிபேட். இவன் என்னமோ பண்றான், கரும்பை எடுத்து இங்கிட்டு ஓடலாம்னு நினைக்கிறான் போல. அதான் நடக்காது. ஆ என்ன கைஸ் பாக்குறதுக்குள்ள கரும்பு உடைச்சிட்டாரு கைஸ். நான் பார்க்கல, அதனால இவரை சுத்தில எதையா வச்சு உடைச்சாருன்னு நீங்க கமெண்ட் பண்ணணும்.
ஐயோ, பையன் பூச்சி மேல கொடுத்தால ஓடி வந்தேன்.
ஏதோ தப்பு தப்பா செஞ்சிருக்கான்னு நல்லா பச்சையா தெரியுது. இவர் எதுக்கு கைஸ் கரும்பு உடைக்கிறாரு?
தம்பி சார், உங்களுக்கு ஒரு சீக்கிரம் சொல்லிட்டா தம்பி, நீ குடிச்சது கரும்பு ஜூஸ் இல்ல, விஷ ஜூஸ்.
இவர் தான் நாக் அவுட் ஆயிட்டாரு
நீ இப்படி பண்ணுவது தெரியும்.
கைஸ். நம்ம ரோமன் ரெயின்ஸ் அதிசயமா ஒரு பீஸ் உடைச்சிருக்காரு. இதுதான் நம்ம ரோமன் ரெயின்ஸ் உடைச்சது கரும்பு பாத்தீங்களா?
சும்மா ராக்கோட கையை குத்துனா கரும்பு தெளிச்சிடும்.
இந்தாங்க ரோமன் ரெயின்ஸ் புடிச்சு நல்லா உடைங்க.
சொல்றா அப்பெல்லாம் வரீங்க காய். டேய்
நம்ம ரெயின்ஸ் அடிக்கிறாரு.
கடைசியா ஜெயிச்சுட்டான்னு சொல்லு.
அங்க கூறுங்க, அடிக்கிறாருல அப்படியே நம்ம லியோட தளபதி விஜய் கத்திய அடிக்கிற மாதிரி அடிக்கிறாரு.
அடே
எப்படியோ ஜெயிச்சுட்டாங்க guys.
ஏய் லியோ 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 லியோ.
எப்படியோ அடிச்சு அடிச்சிட்டாரு guys. இங்க பாருங்க guys, உடைச்சிட்டாரு guys.
Guys
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்க guys. நம்ம கிரேட் காலி அடிச்சு உடைச்சிருக்காரு.
இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணுவீங்கன்னா நம்ம ராக் வந்து மூஞ்சி மூஞ்சியே குத்துவாரு.
சரி, இவர் ராக் இல்ல, ரோமன் ரெயின்ஸ். இவர் தான் கிரேட் காலி இங்க இருக்காரு. கிரேட் காலி அடிச்சு அடிச்சு சாப்பிட்டுருக்காரு. இவர் நம்ம ரோமன் ரெயின்ஸ் அடிச்சு உடைச்சிட்டாரு கைஸ். நம்ம கிரே ரோமன் ரெயின்ஸ் இந்தாங்க ரோமன் ரெயின்ஸ், இதுதான் உங்களுக்கு பரிசு. வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கண்டபடி கமெண்ட் பண்ணாதீங்க. ரொம்ப நன்றி, பாய்.